Tamil Media பார்வையாளருக்கு வணக்கம். நம்மோடு இன்று நேர்காணலுக்காக இணைந்திருப்பவர் முகில் வீரப்பன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு வந்து துணை முதல்வர் பதவி வந்து அறிவிக்கப்பட்டிருக்கு, எப்படி பார்க்குறீங்க?
முதல்ல வாழ்த்து சொல்கிறேன். ஏன்னா அந்த பதவி அலங்கரிக்கப்பட வேண்டிய பதவி. அட்டூழியங்களையும் அதர்மங்களையும் அநியாயங்களையும் தட்டி கேட்கிற பதவி, சூழ்ச்சிக்காரர்களை ஓட விடுகிற பதவி. ஆகையால் அந்த பதவிக்கு பொருத்தமானவராக உதயநிதி இருப்பார் என்று நாம் நம்புகிறோம். ஆகையால் அவருக்கு மீண்டும் ஒரு வாழ்த்துக்களை உரித்தாக்குகிறோம். இப்போ கட்சியினுடைய அடிமட்டத்தில் இருந்து உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் அப்படின்னா ஒரு 4 ஆண்டுகளாக கொஞ்சம் கொஞ்சமாக அவருடைய பெயரை உள்ள திணிச்சு கட்டமைப்பு பணிகளை திமுக தெளிவாக பண்ணிக்கிட்டே வந்தது. இப்போ திமுகவுடைய மூத்த அதிக நிர்வாகிகள், அது மூத்த தலைவர்கள் இன்னைக்கு புலங்காகிதம் அடைஞ்சிருப்பதை நாம் பார்க்கிறோம். வெளியில் சொல்ல முடியாமல் இருக்காங்க அமைச்சர் பெருமக்கள்லாம். ஏன்னா பொன்முடிக்கு அவர் மயனை கொண்டு வந்துட்டார், ஏவா வேலுக்கு அவர் மயனை கொண்டு வந்துட்டார், டிஆர் பாலுக்கு அவர் மயனை கொண்டு வந்துட்டார், துரைமுருகனுக்கு அவர் மயனை கொண்டு வந்துட்டார், கே என் நேருவுக்கு அவர் மயனை கொண்டு வந்திருக்கிறார். ஆக மூத்த நிர்வாகிகள் தனக்கு பிறகு தன் பிள்ளைகள் திமுகவில் கோலச்ச வேண்டும் என்பதற்காக தகுதிக்கு ஏற்றார் போல அவர்களை உருவாக்கி வைத்திருக்கிறார்கள். சரி, அதுக்கு கீழே இருக்கிற அமைச்சர்கள்லாம், அதுக்கு கீழே இருக்கிற எம்எல்ஏஸ், எம்பிக்கள். இப்போ ஆ ராசா இருக்கிறார், வீர முழக்கம் விடுறாரு, வீர வசனம் பேசுகிறாரு. ஆ ராஜாவுக்கு நிலைமை என்ன? அவர் பிள்ளை ஏன் என்ன உருவாக்கம் இருக்கிறாருன்னு எனக்கு தெரியலை. அப்படியே உருவாக்குனாலும் அவர் நிலைமையில தான் வச்சுருப்பாங்க. நீங்கள் ஏவா வேலு மகன் வந்து மீண்டும் ஏவா வேலு பொறுப்பை வாங்கிடலாம். டிஆர் பாலுனுடைய மகன் டிஆர் பாலுனுடைய பொறுப்பை வாங்கிடலாம். ஆ ராசா மகன் திமுகவுக்கு வந்தால் ஆ ராசா என்ன பொறுப்பில் இருக்கிறாரோ அந்த பொறுப்பை தான் வாங்க முடியும். இப்போ உதயநிதிக்கு வந்து இவ்வளவு பெரிய முக்கியத்துவம் கொடுப்பதற்கான காரணம் மக்களாட்சி முறையில் மன்னராட்சி தத்துவம் தலை தோங்குகிறது என்பதுதான். புரட்சி புயல் வைகோ அவர்கள் திராவிட முன்னேற்றக் கழகத்தை விட்டு 1993-94 பிரிகிற போது இது ஒரு குடும்ப அரசியல் என்று சொன்னவரை இன்னைக்கு குதர்க்கமாகி போய் கிடந்து நேற்றைய தினம் அந்த பவள விழா மாநாட்டில் வீர முழக்கம் இடுகிறார். அதனால தான் உங்களெல்லாம் தூக்கி ஓரமாக வச்சுட்டாங்க மக்கள். இப்போ இந்த விஷயத்தில் நம்ம எப்படி பார்க்குறோம்னு சொன்னால், இப்போ ஆ ராஜா வந்து பேசினார்ல அண்மையில் ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பில், ஆதவ் அர்ஜுன் வந்து அரசியல் அனுபவம் இல்லை அப்படின்லாம் பேசினார்.
பாஜக காரர் பேர் பேசுறாரு கூட சொல்லியிருக்காரு.
அதான் உடனே வந்து உங்களை எதிர்த்தா உடனே பாஜக காரன்னு நீங்கள் சொல்லிடுவீங்க. எனக்கு தெரிஞ்சு பாஜகவுடைய கொள்கையிலே அத்தனை கொள்கையிலையும் மக்களிடத்தில் கொண்டு போய் சேர்க்கிற பெரிய பொறுப்பை திமுக தான் ஏற்றிருக்கு.
வேங்கவயல் பிரச்சனையில் தீர்வு கண்டதற்கு ஏதாவது பொறுப்பேற்றிருக்கிறாரா ஆராசா? அல்லது தீவட்டிப்பட்டி கோயில் நுழைவு போராட்டத்தில் கலந்து கொண்டாரா ஆராசா? நாங்குநேரி மாணவர்கள் பிரச்சனையில் மூக்க நுழைச்சாரா ஆராசா? அதையெல்லாம் விடுத்துருங்க. விழுப்புரம் மேல்பாதி கிராமத்தில் இருக்கிற திரௌபதி அம்மன் கோயில் பூட்டு போட்டதில் ஏதாவது சமரச பேச்சுவார்த்தைகளை செய்தாரா? தமிழ்நாட்டில் சமத்துவபுரத்தை தோற்றுவித்த கலைஞர் கருணாநிதி அவர்கள் சமத்துவ சுடுகாடை உருவாக்கலையே. சமத்துவபுரத்தில் இருக்கிற மக்கள் பல சாதி மக்கள் இருந்தாலும் அவரவர் சாதிக்கான சுடுகாட்டில் தான் கொண்டே சமத்துவபுர மக்களை புதைச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ அங்கே எப்படி சமத்துவம் நிற்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்க? சமத்துவம் அங்கே தோல்வி அடைந்து தான் கிடக்கிறது. மக்களை நீங்கள் ஒன்றுபடுத்த நினைக்கிறீர்கள், மகிழ்ச்சி. ஆனால் மக்கள் இறப்பிற்கு பிறகு பிளவுபடுத்த முயல்வது எப்படி அது சிறப்பாக இருக்க முடியும்? அப்போ உங்களுடைய அந்த கட்டமைப்பு என்பது, உங்களுடைய நிர்வாக ஆட்சித்தன்மை என்பது வந்து கேலி சித்திரங்களாக இன்றைக்கு நம் கண் முன்னால் பறந்து விரிந்து கிடக்கிறதை பார்ப்போம். ஆராஜா வந்து இதுக்கெல்லாம் பேச துணியாத வக்கற்ற மனிதனாக திமுகவில் இருந்துக்கிட்டு சமூக நீதி எப்படி பேசுவார்? ஆதவ அர்ஜுனாவை வந்து எப்படி வந்து அரசியல் அனுபவம், நீங்கள் ரொம்ப அரசியல் அனுபவம் வாய்ந்தவரா? எங்கே உங்களுக்கு அரசியல் அனுபவம் வாய்ந்தவரனா இப்போ நான் சொன்ன பிரச்சனைக்கெல்லாம் தீர்வு என்ன? இதை நீங்கள் திமுகவிட்ட கேட்டிங்களா? சரி, இன்னொரு விஷயத்துக்கு வரேன். திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கிற மாவட்ட செயலாளர் வேறு ஜாதி கம்யூனிட்டியாக இருப்பாங்க, உயர்குடியை சார்ந்தவர்கள் இருப்பார்கள். துணை மாவட்ட செயலாளர், மாவட்ட துணை செயலாளர்னா யார் இருப்பான்னா பறையன் பல்லனை வச்சுருப்பாங்க. ஒன்றிய செயலாளர் வேறொரு சாதியாக இருக்கும். ஒன்றிய துணை செயலாளர் பார்த்தீங்கன்னா பறையனாக இருக்கும், பல்லனாக இருக்கும். சரி, இதுக்கெல்லாம் துணை வந்து பறையன் பல்லனுக்கு கொடுக்குறீங்கல்ல, துணை முதலமைச்சரை பறையனுக்கு கொடுங்களேன். ஆராசா கேட்டு வாங்கலாம்ல, தகுதி இல்லை. நீங்கள் தான் முதிர்ந்த அரசியல்வாதி தானே, கைதேர்ந்த அரசியல்வாதி தானே. திமுக தலைமையில் நான் இத்தனை ஆண்டு காலம் திமுகவிற்காக உழைக்கிறேன், இத்தனை ஆண்டு காலம் பெரியாருடைய சித்தாந்தங்களையும் கொள்கைகளையும் பரப்பி வருகிறேன், எனக்கு அந்த தகுதி இருக்கிறது, துணை முதல்வர் பதவியை தனக்கு தாருங்கள் என்று கேட்கறதுக்கு துப்பு இருக்கா ஆராசாவுக்கு? அப்போ என்ன இது சமூக நீதி? இன்னைக்கு வந்து உதயநிதிக்கு நீங்கள் கொடுத்துருக்கிறீங்கன்னா என்ன அடிப்படையில் கொடுத்துருக்குறீங்க? தன்னுடைய மகன், அதனால் அவர் அந்த பதவியில் உட்கார வச்சு அழகு பார்க்கணும். விஜய் அழகாக ஒரு விஷயத்தை சொன்னார், அப்பன் போட்டுக்கொள்ளுகிற சட்டையை மகன் போடுவதில் பாசம் இருக்கிறது என்று சொல்லுகிறார். அது பொருந்துதா பொருந்தலையா, சேருதா சேரலையா, கடிகாரத்தையும் சொல்லுகிறார். அப்போ விஜய் அவர்கள் ஒரு முன்னுதாரணத்தை சொல்லுகிறார் என்றால் கிளைமேக்ஸில் அவர் ஒரு விஷயத்தை பதிவு பண்ணுறார்.
ஆசைப்பட்டால் போட்டுக்க வேண்டியதானே அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கிளைமேக்ஸில் சொல்லி முடிக்கிறார். இப்போ அதே மாதிரி தான் உதயநிதி ஆசைப்பட்டு விட்டார், போட்டுக்க வேண்டியதானே. ஏன் இதே உதயநிதி வந்து ஒரு ஒரு வலையொலி ஒரு தொலைக்காட்சி பேட்டியில் வந்து என்ன சொன்னார்? நான் கண்டிப்பாக அரசியலுக்கு வரவே மாட்டேன்னாரு. அதே அவங்க அப்பா என்ன சொன்னார்? மு.க. ஸ்டாலின் அவர்கள், எனக்கு பிறகு என்னுடைய வாரிசுகள் அரசியலுக்கு வருவார்கள் என்று நான் வந்து கண்டிப்பாக உறுதியாக சொல்லி வரமாட்டாங்கன்னு சொன்னார். அப்போ இன்றைக்கி என்ன நடக்குது? பேச்சு ஒன்று செயல் ஒன்றுமா இருக்கிறதுன்னு சொன்னால், அப்போ பெரியாருடைய பேரன்களா நீங்கள் எப்படி வந்து அண்ணாவுடைய இளவல்களாக நீங்கள் இருக்க முடியும்? மாற்றான் தோட்டத்து மல்லிகைக்கும் மனம் உண்டு என்று மனம் பரப்பி பெருந்தகை பேரறிஞர் அண்ணா உருவாக்கிய திராவிட முன்னேற்ற கழகம் 75வது பொன்விழா கொண்டாடுகிற இந்த நேரத்தில் நீங்கள் ஒரு அடையாளத்திற்காக 75வது பொன்விழா ஆண்டுள்ள உதயநிதி துணை முதலமைச்சரானார் என்கிற ஒரு வரலாற்றில் இடம்பெறணுங்கிற ஒரு நோக்கத்தோடு இன்றைக்கி வந்து துணை முதலமைச்சரை சரியாக அந்த நாளிலேயே நீங்கள் அறிவித்திருக்கிறீர்கள் என்றால், நீங்கள் வரலாற்றை மற்றவர்கள் படிக்க வேண்டும், நம்மளுடைய வாரிசுகள் படிக்க வேண்டும், நம்மளுடைய வாரிசுகளை படிக்க வேண்டும், நம்மளுடைய பிள்ளைகள் திராவிட இயக்க வரலாற்றில் இடம்பெற வேண்டும் என்பதிலே கண்ணும் கருத்துமாக அந்த கலைஞர் கருணாநிதி குடும்பம் தெளிவாக வேலையை செய்து கொண்டிருக்கிறதுனுடைய சூட்சுமம் தான் இன்றைக்கு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் துணை முதலமைச்சராக இருக்கிறார். வேற என்ன சொல்கிறீங்க? சரி, துணை முதலமைச்சர் ஆகிறாரு. இப்போ விளையாட்டுத்துறை அமைச்சர்லேருந்து என்ன அவர் வந்து பெரிய சாதனை படைத்தார்? கார் ரேஸ் விட்டார், அதானா? அதுதான் மிகப்பெரிய சாதனையா? சரி, இதுவரை நீங்கள் இந்த 3 ஆண்டு காலகட்டங்களில் 2 ஆண்டுகள் நீங்கள் அமைச்சராக பதவியேற்ற காலத்தில் ஒலிம்பிக்கு எத்தனை குழந்தைகளை தயார்படுத்தி இருக்கிறீங்க உங்களுடைய அமைச்சர் பதவியில்? இருக்குல்ல கேள்வி. இதுவரை விட்டுருங்க, இந்த 2 ஆண்டுகளை நான் இத்தனை மாணவர்களை ஒலிம்பிக்கு தயார்படுத்தி இருக்கிறோம், இவர் நிச்சயமாக தங்கத்தை வென்று தமிழகத்திற்கு பெருமை சேர்ப்பார்கள் என்று எத்தனை பேரை தேர்வு செய்து வச்சிருக்கிறீங்க? சரி, கட்டமைப்பு வசதிகளை ஒலிம்பிக் போட்டியில் கலந்து கொள்வதற்கு குட்டி நாடுகள் கூட இன்றைக்கு 100 தங்கங்களை வாங்குகிற அளவிற்கு அவர்கள் தன்னுடைய திறமையை வலுமையாக வளர்த்து வைத்திருக்கிறார்கள்ல. முன்தோன்றி மூத்த குடின்னு சொல்லக்கூடிய தமிழ் குடியில் தகுதி வாய்ந்த நபர்கள் யாரும் இல்லையா? 6 மாதம் பொன்னியரிசி சாப்பிட்டவனையெல்லாம் 3 மாதம் அரிசியை சாப்பிட வச்சா அவனுக்கு எங்கே சேட்டை இருக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்க? சொல்லுங்கள். அவன் எப்படி வந்து அந்த விளையாட்டில் போய் பெரிய இடத்த பிடிப்பான்? நீங்கள் அடிப்படையிலேயே தவறு செய்து கொண்டிருக்கிறது இந்த அரசுகள். அது எல்லாமே விவசாயத்திலேருந்து தொடங்குகிறது. நீங்கள் விவசாயத்திலேயே விஷத்தை கொடுத்துட்டீங்கன்னா, அப்புறம் இன்னும் இளம் வயதிலேயே சாராயத்தை கொடுத்துட்டீங்கன்னா அவன் எப்படி வந்து பெரிய ஒலிம்பிக்கில் போய் சாதனை படைப்பான்னு நீங்கள் நம்புறீங்க? யோசிச்சு பாருங்கள். நீங்கள் கட்டமைப்பு கீழே தப்பாக இருக்குது. அப்போ உங்களுடைய விளையாட்டுத்துறையில் நீங்கள் எதையுமே பெருசாக சாதிக்கலை. இல்லை சாதிச்சோம்னு சொல்லுங்கள், ஏற்றுக்கிறோம். துணை முதல்வராக போய் நான் பணிவோடு அண்ணன் உதயநிதிக்கு சொல்லுகிறேன், தயவுசெய்து வேங்க வயலில் முதல் குற்றவாளியை நீங்கள் கண்டுபிடிங்க.
பேண்டவனை கண்டுபிடிக்கலை, கலந்தவனன்னு சொல்லிட்டு போய் டிஎன்ஏ டெஸ்ட் எடுத்துக்கிட்டு இருக்கிறீங்க. புரியுதுங்களா? யார் கலந்ததுன்னு இதுவரை தெரியலை. சரி, பேண்டவன் வந்து கருவாக்காட்டுக்குள்ள பேண்டவனை போய் கூப்பிட்டு டிஎன்ஏ டெஸ்ட் அவனையும் எடுக்கிறீங்க. பேண்டவன் பேண்டுட்டு போயிடுவான், அள்ளி போட்டவன் யாருன்னு எப்படி கண்டுபிடிப்பீங்க? தீவெட்டி இப்போ இன்னைக்கும் சொல்கிறேன், பிரச்சனைக்குரிய இடங்கள் எங்கெல்லாம் விடுதலை சிறுத்தைகள் வலுவாக இருக்கிறார்களோ அங்கெல்லாம் வந்து கோயில் நுழைவு பிரச்சனை பெருசாக இருக்குது. எங்கெல்லாம் விடுதலை சிறுத்தைகள் வலுவிழந்து இருக்கிறார்களோ அங்கெல்லாம் கோயில் பிரச்சனை அதுக்கு மேலே பிரச்சனையாக இருக்குது. வெளியில் வந்து சொல்ல மாட்டேங்கிறாங்க, மறுக்கிறாங்க. இதுக்கெல்லாம் தீர்வு என்ன? திராவிட முன்னேற்ற இப்போ தோழர் உதயநிதி அவர்கள் அதை வந்து சரி பண்ணணும்னு நாங்கள் ஆசைப்படுறோம். நீங்கள் வந்ததில் தப்பு இல்லை, உங்களுடைய பதவிக்கு நீங்கள் அழகு சேர்க்க வேண்டும், எங்களுடைய ஆசையும் அதுதான். ஆனாலும் அந்த பதவி பம்மாத்து பதவிகளாக மாறிவிடக்கூடாது. மிகுந்த கவனத்தோடு அந்த பதவியை தக்க வைத்து கொண்டு தமிழ்நாட்டை உங்களது தந்தையார் இதுவரை சீர்படுத்தி விட்டார் என்கிற அளவிற்கு மக்கள் பேசிக்கொள்ளவில்லை. மக்கள் ரொம்ப கேவலமாக பேசுகிறாங்க. அப்போ அதை துடைக்கணும்னு சொன்னால் நீங்கள் இந்த பதவிக்கு வந்து அதை துடைக்கணும். இல்லைன்னா நீங்களும் 2026 மிகப்பெரிய கஷ்டத்தை நீங்கள் சந்திப்பீங்க, மிகப்பெரிய எதிர்ப்பை நீங்கள் சந்திப்பீங்க. ஏன்னா நீங்கள் நினச்சிக்கிட்டு இருக்கிறீங்க, ஒரு குடும்ப தலைவிக்கு மாதம் 1000 ரூபா நம்ம பணம் கொடுத்துட்றோம், போக்குவரத்துக்கு நம்ம ஃப்ரீயாக்கிட்டோம்னு நீங்கள் நினைக்கிறீங்க. ஏற்கனவே ஜெயலலிதா ஆட்சியில் இலவச பொருட்களை கொடுத்து ஜெயலலிதாவையே தோற்கடித்த மக்கள் இவங்க. கலைஞர் கருணாநிதி அவர்கள் இலவச பொருட்களை எவ்வளவோ கொடுத்தாரு, இந்த மக்கள் தோற்கடிச்சாங்க. ஞாபகம் இருக்கட்டும். ஏன்னா ஹிஸ்ட்ரி சோஸ்திமி வே, வரலாறு வழிகாட்டியாக இருக்கிறது. உங்கள் ஆட்சியில் நீங்கள் பெண்களுக்கு 1000 ரூபா கொடுத்துட்டீங்கிறதுக்காக ஓட்டு போட்டுருவாங்கன்னு மட்டும் நினச்சிடாதீங்க. நீங்கள் அண்ணா திமுக வீட்டுக்கும் 1000 ரூபா கொடுக்குறீங்க, மறந்துடாதீங்க. இதர கட்சி குடும்பங்களுக்கும் நீங்கள் 1000 ரூபா கொடுக்குறீங்க. அவங்கெல்லாம் வந்து மனம் மாறி உங்களுக்கு ஓட்டு போட்டுருவாங்கன்னு நீங்கள் நினைக்கிறது முட்டாள்தனமானது. ஆக நீங்கள் ஆட்சி பொறுப்பு இன்றைக்கு கையெழுத்திட போகிறார் என்கிற செய்தி காதுகளில் நம்மளுக்கு வந்து தேனாக இனிக்கிறது என்றாலும் கூட, உங்களை சுற்றி இருக்கிற அதிகாரிகள் உங்களை வேறு காய் நகர்த்தி வேறு இடத்திற்கு கொண்டு போய் விடக்கூடாது. உங்கள் தந்தையாரை அப்படித்தான் வைத்திருக்கிறார்கள். உயர் அதிகாரிகள் மு.க. ஸ்டாலின் அவர்களை செயல்பட விடாமல் தடுத்து சூழ்ச்சி செய்து வருகிறார்கள் என்பது வெட்ட வெளிச்சமாக இருக்கிறது. அதற்கு எடுத்துக்காட்டு தான் நான் சொன்னது தீவெட்டிப்பட்டி பிரச்சனையாக இருக்கட்டும், அல்லது வந்து மேல்பாதி திரௌபதி அம்மன் கோயில் பிரச்சனையாக இருக்கட்டும். இப்போ வந்து கள்ளக்குறிச்சி ஸ்ரீமதி விஷயத்தில் உங்களுடைய ஆட்சி என்ன நிலைப்பாடு எடுத்தது இதுவரை? உட்கார்ந்து வலையொலி தளத்தில் கருத்துக்களை கேட்குறோம், இந்தந்த இடத்துல பிழைகள் இருக்குன்னு சொல்கிறோம், இதை ஏன் கோட்டை விட்டீங்கன்னு காவல்துறையை பார்த்து கேட்குறோம். கேட்குற நம்மளுக்கே சம்மன் அனுப்புது இந்த அரசு. நாம் சொல்லுகிற கோணத்தில் ஏன் விசாரிக்க மறுக்கிறார்கள்?
அப்போ நீங்கள் வந்து உங்களை சுற்றி இருக்கிற ஐபிஎஸ் அதிகாரிகள், ஐஏஎஸ் அதிகாரிகள் உங்களுக்கு தகுந்த தகவல்களை தரவில்லையா, அல்லது நீங்கள் அந்த தகவல்களை திரட்டவில்லையா, அந்த தகவலின் நீங்கள் உங்களுக்கு அறியவில்லையா, இப்படி ஒரு விஷயம் இருக்குல்ல. அப்போ முதலமைச்சர் பார்வைக்கு எதுவுமே செல்லவில்லை என்றால் அப்போ பொம்மை முதலமைச்சராக இவ்வளவு நாள் வேலை செய்திருக்கிறார் என்று ஒத்துக்கொள்ளலாமா? அதுபோல இருந்துவிடக்கூடாது என்பதுதான் நம்முடைய திட்டமாக இருக்கிறது. மரியாதைக்குரிய தோழர் உதயநிதி அவர்கள் இதெல்லாம் கவனத்தில் எடுத்துக்கணும்னு நான் சொல்கிறேன். நேரடியாக மக்களோடு மக்களாக சந்திக்கிற முதலமைச்சர் தான் இந்த நாட்டிற்கு வேண்டுமே ஒழிய ஐபிஎஸ் ஐஏஎஸ் அதிகாரிகளை வைத்து ஆலோசனை கேட்டு ஆட்சி அதிகாரம் நடத்துகிற முதலமைச்சர் நமக்கு தேவையில்லை. அன்றாடங்காட்சி மக்களுடைய நாடி துடுப்புகளை அளந்தெடுத்தது போல வேலை செய்கிற முதலமைச்சர் தான் இந்த தேசத்திற்கு தேவை. அந்த மக்கள் அதைத்தான் அங்கீகரிப்பாங்க. நீங்கள் எவ்வளவு பிழை வேணாலும் பண்ணிக்கோங்க, ஆனால் மக்களிடம் நேரடியாக நீங்கள் செல்லாமல் இருந்தீர்களே ஆனால் மக்கள் தகுந்த பாடத்தை உங்களுக்கு கொடுப்பார்கள். இதுவரை நீங்கள் செய்த ஆட்சி தகுந்த பாடத்தை கொடுப்பதற்கு மக்கள் தயாராகி இருக்கிறார்கள். இன்னைக்கு மின்கட்டண உயர்வெல்லாம் வந்து மிகப்பெரிய மனப்பாதிப்பை உருவாக்கி இருக்கிறது மக்களிடத்தில். நான் வந்து ஒரு கடைக்கோடி மக்களுடைய நாடி நரம்புகள், ஏன்னா நான் எளிய மக்களிடம் அன்றாடம் பழகுகிறவன், அதனால் சொல்கிறேன், அந்த மக்களுடைய அந்த குமுறல் நமக்கு தெரிகிறது. ஆகையால் உதயநிதி துணை முதலமைச்சர் என்பது வரவேற்க தகுந்ததாக இருந்தாலும் கூட யார் வேணாலும் அந்த பதவியில் உட்காரலாம். என்னை பொறுத்தவரை ஆராசாவை உட்கார வச்சிருந்தீங்கன்னா மிகச்சிறப்பாக இருக்குது. நீங்கள் பேசுகிற சமூக நீதி, திமுக சமூக நீதிக்கு சரியான கொள்கைகளோடு தான் இந்த இயக்கம் நடைபெறுகிறது என்பது நம்மளுக்கு தெரிஞ்சு உங்களை புகழ்கிற இடத்துல நானும் இருப்பேன். ஆனால் இப்பொழுது சமூக நீதிக்கு நீங்கள் வேட்டு வைத்திருக்கிறீர்கள். ஆராசாவுக்கு எந்த பதவியும் நீங்கள் கொடுக்க மாட்டீங்க, மகிழ்ச்சி. சரி, அதை விட்டுருங்க. ஒரு தாழ்த்தப்படுத்தப்பட்டவன் வந்து ஒரு அமைச்சர் பொறுப்பில் இருக்கிறான்னா அவனுக்கு சமூக நலத்துறை மட்டும்தான் நீங்கள் கொடுக்குறீங்களே ஒழிய, ஏன் மின்சாரத்துறையோ இந்த மதுபான கடைத்துறையோ வருமானம் கொட்டுகிற அளவிற்கு இருக்கிற துறைகளை ஏன் வந்து நீங்கள் வந்து எஸ்சி எம்எல்ஏக்களாக இருக்கிற அவர்களுக்கு அமைச்சர் பதவியை கொடுக்க மாட்டேங்கிறீங்க? இதுதான் சமூக நீதி கொள்கையா என்பதை நான் கேட்க விளைகிறேன். நீங்கள் அந்த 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 துறையை தாண்டி யாரும் வந்து எஸ்சியில் வந்து கொடுக்க மாட்டாங்க. இந்த கைத்தறித்துறை அமைச்சர்னு ஒருத்தர் இருக்கிறார், கணேசன், அவர் டம்மி பீஸ். இப்போ ஆட்சி மாற்றத்தில் ஏற்கனவே இருந்த அந்த அந்த துறை அமைச்சரை வந்து இப்போ மாற்றிருக்காங்க. 3-4 அமைச்சர்கள் மாற்றினதில் இப்போ வந்து அந்த எஸ்சி மக்களுக்கென்று ஒரு துறை இருக்குது. அந்த துறையினுடைய அமைச்சரை இப்போ மாற்றிருக்காங்க. ஏற்கனவே லேடியாக இருந்தாங்க, இப்போ வேறு ஆளுக்கு கொடுத்துருக்காங்க. சரி, இந்து சமய அறநிலைத்துறையை ஒரு பறையனுக்கு கொடுங்க, பல்லனுக்கு கொடுங்க. ஏன் அவன் பார்க்க மாட்டானா? காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் கக்கனுக்கு கொடுக்கலையா காமராசர்? சொல்லுங்கள். அப்போ அவங்க சமூக நீதியா நீங்கள் சமூக நீதியா என்பதை உங்களிடமே நாங்கள் விட்டு விடுகிறோம்.
தொடர்ச்சியாக தமிழ்நாட்டில் அந்த அரசியல் களத்தில் நடக்கக்கூடிய விஷயங்கள்லாம் அடுத்தடுத்த கட்டத்துக்கு எப்படி நகருதுங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம் சார். உங்களுடைய நேரத்திற்கும் கருத்துக்களுக்கும் மிக்க நன்றி.
நன்றி.